வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Hamas and Hezbollah இது ரெண்டு இஸ்ரேலுக்கு எவ்வளோ பெரிய தலைவலின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ரெண்டு அமைப்புகளில் இருந்த மிக பிரதானமான ரெண்டு பெருந்தலைகளை போட்டு தள்ளிட்டாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எந்த ஒரு இயக்கமாக இருக்கட்டும், எந்த ஒரு அமைப்பாக இருக்கட்டும், அதில் பில்லர்ஸ்னு முக்கியமான நபர்கள் இருப்பாங்க. அப்படி ஹமாஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மனுஷன் ப்ராமினெண்ட்டான ஒரு பில்லருங்க. பேர் இஸ்மாயில் ஹனியே. ஹமாஸோட பொலிட்டிக்கல் பியூரோ சீஃப்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். அப்பேற்பட்ட இவரை Iran தலைநகர் டெஹ்ரானில் வச்சு படுகொலை பண்ணியிருந்தாங்க. இந்த படுகொலை சம்பவத்தப்ப இந்த ஒரு உயிர் மட்டும் போல, இவரோட பாடி கார்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்க உயிர்களும் சேர்த்து பறிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு இப்போ வரைக்கும் யாரும் ரெஸ்பான்சிபிலிட்டியை கிளைம் பண்ணிக்கவே இல்லை. இதனால தான் இந்த படுகொலை சார்ந்த குழப்பம் சர்வதேச அரங்கில் இன்னும் பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி நிற்குது. ஆக்சுவலாக எல்லாரோட சந்தேகமும் திரும்பி இருக்கிறது இஸ்ரேலோட மொசாட்டு பக்கம் தான். ஆனால் அவங்களும் இன்னும் அஃபிஷியலாக ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ணலை. இதுக்கு மத்தியில் ஹமாஸ் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, israel படையால் ஒரு ரைடு கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு. முதல்ல விமானப்படை தாக்குதலை நடத்தின கையோடு இந்த ரைடு அவங்க கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் ஹனியா அவர்கள் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு அவரை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை தடுக்கிறதுக்கு வந்திருப்பாங்களே அவரோட பாடி கார்ட்ஸு, இவங்க எல்லாரையும் சேர்த்து கொண்டு இருக்காங்க. இஸ்ரேலை தவிர்த்து வேற யாரும் இந்த ஒரு அட்டாக்கை பண்ணி எங்களோட தலைவரை கொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு ஹமாஸ் ஒரு பக்கம் சொல்லியிருக்கு. ஆனால் israel தொடர்ந்து மௌனம் காத்துக்கிட்டு தாங்க இருக்கு. அவங்க வேற ஒரு டாஸ்க்ல பிஸியாக இருக்காங்க. அதுலயும் கிட்டத்தட்ட ஜெயிச்சிட்டாங்க. அதை பற்றியும் போக போக சொல்கிறேன். ஒரு நெருப்பு அடங்குறதுக்குள்ள இன்னொரு நெருப்பு பற்றி எரிய ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் ஈரானோட சுப்ரீம் லீடர் இருக்கார்ல அலி கமேனி அவர்கள், இவர் ஹனியா கூட எந்த அளவுக்கு நெருக்கம்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அந்த அளவுக்கு ரெண்டு பேர் மத்தியில் ஒரு சித்தாந்த அடிப்படையிலான பிணைப்பு இருக்க தான் செஞ்சது. இவர் ரொம்ப உடஞ்சிருக்காருங்க கமினி. ஏற்கனவே Iran முன்னாள் அதிபர் ரைஜி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்திருந்தார்ல, அப்பவே ரொம்ப அப்செட்ல இருந்தார். இப்போ இவரோட படுகொலை அவர் இன்னும் கோபத்துக்கும் தள்ளியிருக்கு, அதிருப்திக்கும் தள்ளியிருக்கு. இவர் இப்போ என்ன சொல்றா அப்படின்னா, ஹனியாவை கொன்னவங்களை சும்மா விடவே மாட்டோம், அது யாரா இருந்தாலும் சரி. இந்த கொலைக்கு பழி தீர்க்கிறது ஈரானோட கடமை அப்படின்றாருங்க. இந்த கடமையை நிறைவேற்ற நாங்கள் தொடங்கிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் அமைதியாக இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு அலி கமேனியே சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ஈரானோட தூதரகம் ஒன்றுத்து மேலே அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் israel மேலே Iran டைரக்டாக அட்டாக்கை முன்னெடுத்துச்சு. அந்த நெருப்பு அப்படியே பற்றிக்கிட்டு இன்னும் அது விஸ்வரூபம் எடுத்து போயிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு மத்தியில் அலி கமேனி இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு திரும்ப சர்வதேச அரசியலை திரும்பி பார்க்க வச்சிருக்காரு.
ஹெஸ்புல்லா, ஹவுதி இந்த ரெண்டு அமைப்புகள் வேற ஏற்கனவே இஸ்ரேலுக்கு தலைவலியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹமாஸுடனான israel war இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் நெருங்கிடுச்சு. ஆனால் அதுக்குள்ள ஹெஸ்புல்லா ஹவுதிக்கு எதிராக israel எப்போ வேணாலும் போற ஆரம்பிக்கலாம். அப்பேற்பட்ட சுச்சுவேஷன் தான் இப்போ. இஸ்ரேலிய அரசும் இஸ்ரேலிய இராணுவமும் தீவிரமான ஆலோசனைங்க. ஏன்னா ஒரே நேரத்தில் பல எதிரிகளை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால தீவிரமான ஆலோசனை. இஸ்ரேலோட வார் கேபினெட் இருக்குல்ல, அதுல இன்னும் ஒருமித்த கருத்து ஏற்படலை. சிலர் என்ன சொல்றாங்க, நம்ம வார் அனௌன்ஸ் பண்ணிடலாம் இந்த ஹெஸ்புல்லா மேலேயோ ஹவுதிஸ் மேலேயோ அப்படின்றாங்க. ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா இல்லை, இப்போதைக்கு நாம் ஹமாஸை மட்டும் எதிர்க்கிறது சால சிறந்தது, அதை தாண்டி வேற எதனா தரப்பை எதிர்த்தோனாக்கா நம்ம பக்கம் அடி பெருசாக விழ வாய்ப்பு இருக்குன்னு மறுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனாலே இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன இறுதி முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம குழம்பிக்கிட்டு இருக்காருங்க. ஆனால் ஒன்று, israel அமைதியாக இருக்க மாதிரி தான் இருக்கு. ஆனால் அவங்க நினைச்ச விஷயங்களை கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான தலைகளை களை எடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஹனியா ஒன்றா, அதுக்கப்புறம் ஒருத்தரை தூக்கியிருக்காங்க. இப்போ முக்கியமான ஒரு பர்சன் இப்போ நடந்திருக்க விஷயம். இதுக்கு ஆரம்ப கட்ட விதை எங்கே தெரியுமா? கோலன் ஹைட்ஸு. சமீபத்தில் இஸ்ரேலோட ஆக்கிரமிப்பு பகுதியான இந்த கோலன் மேலே யாரோ அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அதை ஹெஸ்புல்லா மறுத்துடுச்சு. ஏங்க நாங்கள் மற்ற பகுதிகளை அட்டாக் பண்ணோம், ஆனால் கோலன் மேலே நாங்கள் தாக்குதல் நடத்தலை அப்படின்ட்டாங்க. ஆனால் israel என்ன சொல்லிடுச்சு, நீ தான் ராசா பண்ணியிருக்க, அடிச்சதே அடிச்சுட்டு இப்போ நீ இல்லைன்னு கோழத்தனமாக பின்வாங்க பார்க்குறியா, நீ தான் அடிச்சிருக்க, உன்னை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதற்கான சில ஆதாரங்களையும் israel ராணுவம் வெளிக்கொண்டு வந்தாங்க. அங்கே தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்ட வெப்பன்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக எடுத்து பார்த்தீங்களா, இது நீங்கள் பயன்படுத்துறது, உங்களை தாண்டி வேற யாரும் இங்கே அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹெஸ்புல்லாவை இப்போ பிரைமரி டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மரண அடிக்கு israel தயாராகிடுச்சுங்க. இதோட விளைவு என்ன இருக்கு, லெபனான் பார்டரில் மிகப்பெரிய தாக்குதலை israel பண்ணுச்சு. இதெல்லாம் விட ஒரு படி மேலே போயிட்டு இந்த லெபனானோட தலைநகர் இருக்குல்ல பெய்ரூட்டு, அங்கே ஒரு கொடூரமான தாக்குதல். அங்கே தான் முக்கியமான ஒரு பெருந்தலையை ஹெஸ்புல்லா இப்போ இழந்திருக்கு. அந்த ஒரு இழந்த நபர் யார், இவரை பற்றிலாம் பார்க்கறதுக்கு முன்னாடி israel இந்த ஒரு ரிவெஞ்ச் சார்ந்து என்ன ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டாங்க அதை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸ்க்ரீனில் தெரியுறா அப்படி இல்லை, இவர் பேர் ஹாஜ் மோசன் என்கிற ஃபுவாத் ஷுக்ர். இவர் தான் இந்த கோலன் அட்டாக் இருக்குல்ல, அதுக்கு மாஸ்டர் மைண்டுன்னு israel சொல்லுது. அக்டோபர் 7 தாக்குதல் இருக்குல்ல, இவ்வளோ பெரிய கலவரத்துக்கு காரணமே ஹமாஸ் இந்த தாக்குதல் அந்த டேட்டில் பண்ணது தான். israel சும்மா இருந்ததை இவங்க தான் சீண்டி விட்டாங்க. இப்போ israel விஸ்வரூபம் எடுத்து நிற்குது. இந்த அக்டோபர் 7 அட்டாக்குக்கு இவர் தான் பிரைமரியான ரீசனு. ஹமாஸோட ஆயுத பலமே இந்த ஃபுவாத் ஷக்கர் தான், இவனை தேடி கண்டுபிடிச்சே ஆகும் அப்படின்னு israel சமீபத்தில் சொல்லி இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன தெரியுமா நடந்திருக்கு, முடிச்சு விட்டாங்க இவரையும். இந்த ஃபுவாத் ஷக்கர் தான் ஏற்கனவே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் வாண்டட் டெரரிஸ்ட் பட்டியலில் இருக்கவருங்க. இந்த ஃபுவாத் ஷக்கரை பற்றி தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஹெஸ்புல்லாவோட மிலிட்டரி அட்வைசராக இந்த நபர் தான் இருந்தா. அப்படி முக்கியமான ரோல் இவரோடது எங்கன்னு பார்த்தீங்கன்னா 1983ல இந்த யூஎஸ் மெரைன் கார்ப்ஸ் பேரக்ஸ் பைரூட்ல இருந்தது. அது மேலே மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுத்தாங்க. வெடிகுண்டுகள் மழையாக தான் அங்கே பார்க்க முடிஞ்சது. அப்பேற்பட்ட தாக்குதலில் 241 யூஎஸ் சர்வீஸ் பர்சனல் உயிரிழந்தாங்க. அமெரிக்கன் சிட்டிசன் ஒருத்தர் செத்தாலே அந்த நாடு சும்மா இருக்காது. இத்தனை பேரை கொண்டிருக்கா அப்படியா இந்த நபருக்கு தான் வலையை வீசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வலை வீச்சில தான் இஸ்ரேலும் கை கொடுத்துச்சு. கடைசியில் israel மேலே அட்டாக்கை நிகழ்த்துறதுக்கு அந்த நபரே காரணமும் அமைஞ்சிருந்தார். எப்படி பல பேரோட ஒரே ஒரு எதிரியா அந்த நபர் இருந்திருக்காரு பாருங்க. யாராவது இந்த நபரை பற்றி தகவல் மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடி சன்மானம் கிடைக்கும் அப்படின்னு அமெரிக்காவே அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணுச்சு. இஸ்ரேலும் அதே அனௌன்ஸ்மெண்ட் தான் வெளியிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா ஆட்சியில் ஒரு தலைக்கு எவ்வளோ தெரியுமா சன்மானம் அறிவிச்சிருந்தாங்க? அப் டு $5 மில்லியன். ஸோ இந்த நபரை பற்றி இப்போ உங்களுக்கு பேக்ரவுண்ட் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும். இப்போ நடந்திருக்க விஷயத்துக்கு வாங்க. இந்த லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் அட்டாக் நடந்துச்சு சொன்ன பார்த்தீங்கன்னா, இப்போ israel விமானப்படை அடிச்சாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அடிச்ச இடம் தான் இதுங்க. ஒரு கட்டடமே ஃபுல்லாக நில குலைஞ்சு போயிருக்கா. இந்த ஒரு அட்டாக்கை முன்னெடுத்த பிற்பாடு பல பேருக்கும் புரியல. israel இந்த ஹெஸ்புல்லா லீடர்ஸை டார்கெட் பண்ணி அடித்தா பரவாயில்ல, இது என்ன சம்மந்தம் இல்லாமல் பெய்ரூட்டில் அடிச்சிருக்காங்கன்னு பல பேர் குழம்புனாங்க. அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரிய வருது. இந்த இடத்துல தான் இந்த ஃபுவாத் ஷுக்கர் சொன்ன பார்த்தீங்களா, அவ இருந்திருக்கா அப்படியா. இந்த நபர் இங்கே இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே இஸ்ரேலி விமானப்படை இந்த இடத்துக்கு வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்களாம். ஏற்கனவே ஹனியான்ற நெருப்பு இன்னும் அணையாமல் எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த நபர் யார் கொலை பண்ணாங்கன்னு தெரியாம அதுக்குள்ள ஹெஸ்புல்லாவோட பெருந்தலையை அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. எஸ், அவர் செத்தே போயிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. யாரு? இந்த ஃபுவாத் ஷுக்கர். இது சம்பந்தமா IDF, Israeli defence force என்ன தெரியுமா சொல்றாங்க? ஃபுவாத் ஷுக்கர் ஹெஸ்புல்லாவோட மோஸ்ட் சீனியர் மிலிட்டரி கமாண்டர், ஹெஸ்புல்லாவோட ஜெனரல் செக்ரட்டரி ஹசன் நஸ்ரல்லா இருக்கா அப்படில, இவரோட ரைட் ஹேண்டு இந்த நபர் தான். இவனை இப்போ நாங்கள் தீர்த்து கட்டிட்டோம், அவனை கொன்னுட்டோம். கோலன்ல 12 சின்ன பசங்க சாகிறதுக்கு காரணமாக இருந்தது இவன் தான். அந்த ஒரு ஃபுட்பால் ஃபீல்டு மேலே இந்த அளவுக்கு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு மனிதநேயமே இல்லாமல் உயிர்களை கொன்னாங்கல்ல, அதில் மாஸ்டர் மைண்டே இவன் தான். அவனை நாங்கள் கொன்னாச்சுன்னு இப்போ அதை சந்தோஷமாக தெரிவிச்சிருக்கு IDF. இன்னொரு பக்கம் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு? எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நாங்கள் சும்மாவே இருக்க மாட்டோம். எங்களை சீண்டுனீங்கன்னா அது யாராக இருந்தாலும் சரி, அவங்கள திருப்பி அடிக்காமல் நாங்கள் தூங்கவே மாட்டோம். இப்போவும் நாங்கள் அதையே தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு இந்த நபர் இப்போ கொல்லப்பட்டார் பார்த்தீங்களா, அவரை மனசில் வச்சு தான் இவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் இவர் வெளியிட்டிருக்காரு. இவங்க எல்லாரை விடவும் இஸ்ரேலோட பாதுகாப்புத்துறை அமைச்சரான கேலண்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. இப்போ நெருப்பு பறகிற மாதிரி இருக்குங்க அது. அதாவது எங்களை தொட்டா நீ எங்கே உலகத்துல இருந்தாலும் காலி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அந்த ஸ்டேட்மெண்ட். பல இஸ்ரேலிய மக்களை கொன்று அவங்களோட ரத்தம் தோய்ந்த கரங்களை கொண்டவன் தான் இந்த ஃபுவாத் ஷுக்கார். கோலன் அட்டாக்கால ஹெஸ்புல்லா அதோட ரெட் லைனை கிராஸ் பண்ணிடுச்சு. நாங்கள் இதுக்கப்புறம் சும்மா இருக்க முடியாது. ஸோ அவன் எங்கே இருக்கான்னு தேடி போனோம். அந்த இடத்துல வச்சு நாங்கள் அட்டாக் பண்ணோம், அவனை கொன்னுட்டோம். எங்களை தொட்டா சும்மா விடவே மாட்டோம். அதுக்கு இது ஒரு சான்று.
இஸ்ரேலியர்களோட ரத்தம் அவ்வளோ மலிவானது கிடையாதுன்னு இப்போ ஏற்பட்ட வார்த்தைகளையும் இவர் பயன்படுத்தியிருக்காரு. சமீப காலமாக இந்த கோலன் சார்ந்து தான் பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்கோம். அது காரணம் அங்கே நடந்த அட்டாக்கு. இது ஆக்சுவலாக உண்மையிலேயே தாக்குதல் ஹெஸ்புல்லா தரப்பில் பண்ணப்பட்டுச்சா, இல்லைனா இது ஒரு பதில் தாக்குதலுக்கான ஒரு நாடகமா? இப்போ வரைக்கும் அதுக்கு விளக்கம் சரியாக கிடைக்கவே இல்லை. ஆனால் ரெண்டு பக்கம் மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹெஸ்புல்லா கேட்டால் ஏங்க நீங்களே அடிச்சுட்டு நாங்கள் அடிச்சுதான் சொல்றீங்க அப்படின்றாங்க. இஸ்ரேலை கேட்டால் நாங்கள் ஏன் எங்கள் பகுதி அடிக்கணும், நீங்கள் தான் அடிச்சிருக்குன்னு அவங்கள கை காட்டுறாங்க. சரி ஓகே, இதுக்கு மத்தியில் சிரியா வந்திருக்குங்க. சிரியா இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்க, கோலன் ஒன்றும் இஸ்ரேலியர்களோட பூர்வ நிலம் கிடையாது. 1967 இந்த நிலப்பகுதியை இஸ்ரேலியர்கள் ஆக்கிரமிச்சாங்க. ஒட்டு மொத்தமாக 450 ஸ்கொயர் மைல்ஸ் நிலத்தை அவங்க பறிச்சுக்கிட்டாங்க. 1981 அதிகாரப்பூர்வமாக அவங்க அதை israel பகுதின்னு அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் பல நாடுகள் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை இப்போ வரைக்கும் அங்கீகரிக்கலை. ஏன்னா இன்னொரு நாட்டுக்கு சொந்தமான நிலத்தை நீங்கள் பிடிச்சிக்கிட்டு இது எங்கள் பகுதின்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? சொன்னால் பல நாடுகள் இன்னும் அங்கீகரிக்கலை. இதை மீட்டெடுக்கிறது சிரியாவோட தார்மீக உரிமைன்னு இந்த ஸ்டேட்மெண்ட்டு. காலன் ஆக்குபைட் லேண்டுன்னு சொல்லப்படுது. ஆக்குபைடு இஸ்ரேலிய லேண்டு தான் கோலனை சொல்லுவாங்க. ஆனால் அப்பேற்பட்ட காலன் எங்களுக்கு சொந்தம், அதை மீட்டெடுப்போன்ற மாதிரி சிரியா சொல்லுதுன்னா அப்போ இவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்க? israel சார்ந்த தாக்குதலை காலனை மையப்படுத்தி எதனா பண்ண போறாங்களா என்ன? இந்த கலேபரங்கள் சர்வதேச அரங்களை பத்தி எரிஞ்சிட்டு இருக்கல இஸ்ரேலை மையப்படுத்தி. இதுக்கு நடுவில் இந்த ஒரு ஃபுட்டேஜுங்க சோஷியல் மீடியா முழுக்கும் பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. என்ன ஏதுன்னு பார்த்தா இந்த கீழே ஒருத்தர் ஃப்ளாட்டாக இருக்கு அப்படி இல்லை, இவர் தான் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியா. கடந்த 12ஆம் தேதி இவர் காணாமல் போயிட்டாராம். இவரை 24 மணி நேரமாக தேடியும் கிடைக்கவே இல்லையா. அதுக்கு பிற்பாடு ஒரு கிளப்போட பாத்ரூம்ல சுயநினைவு இல்லாமல் இவர் விழுந்து கிடந்தார் அப்படின்ட்டு அந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்து பல பேர் அப்படியே நம்பிட்டாங்க. ஏ உலகம் முழுக்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, உன் கண்ட்ரியில வார் போய்கிட்டு இருக்கு, நீ என்னடானா கிளப்போட பாத்ரூம்ல போதையில விழுந்து கிடக்குறேன்னு பல பேர் இவரை கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த வீடியோ ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தா கரிச்சு கொட்டே வேணாங்க. ஆக்சுவலா ஜெலன்ஸ்கியே கிடையாது. ராய்டர்ஸ் இருக்காங்களே அவங்களே இதை உறுதிப்படுத்தவும் செஞ்சிருக்காங்க ஃபேக்ட் செக் பண்ணி. என்னன்னா கடந்த 2024வது வருஷம் மே 15ஆம் தேதி தான் மொதல் முறையா இந்த வீடியோ பதிவேற்றம் பண்ணப்பட்டிருக்கான் சோஷியல் மீடியாவில். இப்போ அது ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு, யுக்ரைன் வார் பெருசாக போயிட்டு இருக்கிறதுனால. இது ஆக்சுவலாக வேற ஒரு நபராங்க. கடந்த 12ஆம் தேதி அன்னைக்கு ஜெலன்ஸ்கி காணாமலாம் போலியாம். அவர் அலுவல் பணி சார்ந்து பொது வெளியில தான் இருந்திருக்கா அப்படியா. குறிப்பா 2014வது வருஷம் ஒரு வீடியோ பதிவேற்றம் பண்ணப்பட்டிருக்கு. அந்த வீடியோ தான் இது. இதை எடுத்து 2024 இவங்க ஜெலன்ஸ்கி ஃபேஸை வச்சு பதிவேற்றம் பண்ணி அது இப்போ ட்ரெண்டாக இருக்கு. டிஜிட்டலி ஆல்டர்டு வீடியோ இதுன்னு ஃபேக்ட் செக் மூலமாக தெரிய வந்திருக்கு. ஸோ ஜெலன்ஸ்கி பொறுப்பே இல்லாமல் இருக்கிறதா பல பேர் கிளைம் பண்ணாங்களே, அதில் உண்மை கிடையாது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். Putin friendly Arab nations war call on Israel. வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்ன? ஏன்னா மிடில் ஈஸ்டில் அமெரிக்காவோட கை ஓங்கி இருக்கிறத விட ரஷ்யாவோட கை பெருசாக ஓங்கி இருக்கும். ரஷ்ய அதிபர் ஒன்று சொன்னால் அதை தட்டாமல் செய்கிறதுக்கு இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் இன்னும் தயாராக தான் இருக்காங்க. பல இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள்.
அவங்கெல்லாம் israel உக்கு எதிராக திரும்புறாங்கன்ற பட்சத்தில் என்னங்க நடக்கும்? மூன்றாம் உலகப் போருக்கான சாத்தியக்கூறு பெருசாக மாறி நிற்கும். இந்த மூன்றாம் உலகப் போரை நோக்கி தான் இந்த israel விவகாரம் நம்மளை இழுத்துட்டு போகிற மாதிரி கண் கூட தெரியுது. இதை சார்ந்து பிரார்த்தனை பண்ணிப்போம். ஏன்னா இன்னொரு உலகப் போர் இந்த உலகம் சத்தியமாக தாங்காது. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.